வாழ்க்கையில புயல்களை வீசம் கூடும், வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த சமயத்துல நம்ம என்ன பண்ற, மறந்து போறோம். அதான் இங்க தப்பா பேச ஆரம்பிக்கிறோம், நெகட்டிவா பேச ஆரம்பிக்கிறோம், அவிசுவாச வார்த்தையை பேச ஆரம்பிக்கிறோம். என்ன வாழ்க்கையில பிரச்சனை வீசும் போது தேவன் நிச்சயம் இந்த வல்லமையை வெளிப்படுத்துவார். அந்த வல்லமை என்ன பண்ணுங்க, வெளிப்படும். கண்டிப்பா எனக்கு கர்த்தரிலிருந்து விடுதலை ஆக்குவார். நிச்சயம் ஒரு என்ன பண்ணுவேன், நான் நிச்சயமாகவே விடுதலை பெற்றுக் கொள்வேன் என்ற அந்த எண்ணங்கள் வர வேண்டும். ஏன் அதான் தெரியல பாருங்க, வல்லமை வெளிப்படுத்துவார் என்ற அந்த மேலான அந்த வெளிச்சம் இல்லாதபடியே தான் கவலை இல்லையா, எங்க அக்கறை இல்லையா, ஆண்டவரே எப்படி செய்து விட்டி, ஏன் பண்ணி விட்டி அப்படின்னு ஆண்டவரை பார்த்தே வந்து அநேக சிஷ்யர் போல நாங்க கேட்கிறாங்க. தேவனைகளை மறக்க வேண்டாம். வாழ்க்கையில புயல் வீசும் போது, பிரச்சனை புயல் வீசும் போது நாம் ஒன்றை மறந்து போகவே கூடாது. என்னத்தான் புயல் வீசினாலும், வாழ்க்கையில என்னத்தான் வந்து பிரச்சனை புயல் வீசினாலும், பலத்த சுகாற்று போல பிரச்சனை வீசினாலும், தேவன் நிச்சயம் தம் வல்லமையை எனக்கு வெளிப்படுத்துவார். நிச்சயம் வல்லமை வெளிப்படும், வல்லமை வெளிப்படும். நிச்சயம் என்ன பண்ணுங்க, வல்லமையை வெளிப்படுத்துவார். இந்த வெளிச்சம் இல்லை என்றால் நான் சொல்கிறேன், கொஞ்சம் புயல் வீசினாலும் பயம் வந்துடும், பெரும் புயல் வீசினாலும் அதிக பயம் வந்துடும். எந்த இந்த வெளிச்சம் இல்லாத போது என்ன, தேவன் தம் வல்லமை நிச்சயம் வெளிப்படுத்துவார். நிச்சய கர்த்தரிலிருந்து விடுதலாக்குவார், இந்த கட்டிலிருந்து விடுதலாக்குவார், இந்த வேதனையிலிருந்து கர்த்தரை விடுதலை கொண்டு வருவார் என்ற அந்த வெளிச்சம் இல்லாத போது கொஞ்சம் பயம் இன்னும் அதிகமாகும். கொஞ்சம் பயம் இன்னும் அதிகரிக்கும், வேதனை அதிகரிக்கும், சமாதானம் சுத்தமா இல்லாத போயிடும். ஆயா சொன்ன பிரச்சனையின் போது நாம சமாதான வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் சமாதானம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏன் சந்தோஷமா இருக்கணும்னா, தேவன் நிச்சயம் வல்லமை வெளிப்படுத்துவார்.